முழுவதும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. வணக்கம் அப்படின்னா வணங்கத்தகுந்த தெய்வீக தன்மை உங்களுக்குள் இருக்கிறது, அதை நான் வணங்குகிறேன் அப்படின்னு மட்டும் பொருள். அது காலையோ மதியமோ மாலையோ எதுவும் கிடையாது. வணக்கம் அப்படின்னு சொன்னாரு. அரங்கத்துல இருக்கிறவங்கள பாதி பேருக்கு வணக்கம்னா என்னன்னு தெரியாது. முன்னால இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வணக்கம்னா என்னன்னு தெரியும், இந்தியாவை சேர்ந்தவங்களுக்கு வணக்கம்ங்கிற வார்த்தை இருக்கிறது தெரியும். But it was an international conference and most of the people were not ready for that. ஆனா அவர் சொன்ன அந்த வணக்கம் அப்படிங்கிற வார்த்தையை அதிர்ந்து வந்த அடுத்த நிமிஷம் தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் திருப்பி வணக்கம் சொன்னாங்க. அடுத்து ஐயா தொடங்கினது அந்த குறள், வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதுல இருந்து அந்த உள்ளத்தனையது உயர்வை மட்டும்தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். ஆனா இன்னைக்கு ஒரு week long you have been celebrating, that's what I heard when the welcome address was presented. ஒரு வீக் லாங் செலிப்ரேஷன், ஸ்போர்ட்ஸ் டேல இருந்து ஆரம்பித்து எல்லாமே கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்கு. எல்லாமே உங்களுடைய the other aspect of you, இங்க மாணவியாகவும் மாணவராகவும் உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்களுடைய பல தரப்பட்ட பல பரிணாமங்கள் பரிமாணங்கள் அத்தனையும் தெரியிற மாதிரி ஒரு வாரம் பூரா போயிருக்கு. ஐயா ரொம்ப அழகாக சொன்னது வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். இதற்கு யாரும் பொழிப்புரையெல்லாம் எழுத வேண்டாம், ஒன்றரை வரி தான். அதுக்கு நான் விதின் பிராக்கெட்ஸ் என்னுடைய மெயில்ல ஒரு வரியும் ஆட் பண்ணியிருந்தேன். Your attitude decides your altitude அப்படின்னு போட்டிருந்தேன். உங்க கல்லூரியில் இருக்கக்கூடிய லைப்ரரியில தயவு செஞ்சு போய் தேடி பார்க்கலாம். ஏன்னா உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மொபைலுக்குள்ள உலகம்தான் வந்திருக்குமே தவிர அறிவெல்லாம் வந்ததாக எனக்கு இன்னும் தெரியல. அறிவும் ஞானமும் கண்டிப்பா நூலகத்துக்குள்ளதான் இன்னும் பத்திரமா உட்கார்ந்துட்டு இருக்கு. பொருள் தெரியல வார்த்தைக்குன்னா தெசாரஸ் உங்க கையில இருக்கிற மொபைல் சொல்லும், எங்கெங்க என்ன நடந்தது மொபைல் சொல்லும், மறுபடியும் ரெஃபரன்ஸுக்கு மொபைல் சொல்லும். ஆனாலும் ஒரு நூலகத்தில் உட்கார்ந்து புத்தகத்தை வாசிப்பதற்கான அந்த நிகழ்ச்சி எதுவும் கிடையாது. ஷிவ்கேரா அப்படிங்கிறவர் எழுதின you can win அப்படிங்கிற ஒரு புத்தகம், அவர் அதை எழுதி அவர் தான் வின் பண்ணாரு, நாம யாரும் வின் பண்ணோமான்னு தெரியாது. அதுல he will say your attitude decides your altitude. உன்னுடைய எண்ண ஓட்டம் எவ்வளவு உயர்வாக இருக்கிறதோ அதை பொறுத்து வாழ்க்கையில் நீ எவ்வளவு உயரம் போவாய் என்று. உலகம் பூரா ஆஹா ஓஹோ இது எவ்வளவு அழகான கொள்கை அப்படின்னு கொண்டாடினாங்க. எனக்கு அப்ப தோணுச்சு, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால வள்ளுவர் ரொம்ப சுலபமா சொல்லிட்டு போயிட்டாரு. உள்ளத்து அணையது உயர்வு, உன் மனசு எவ்வளவு உயரம் போகுதோ அவ்வளவு உயரத்துக்கு நீ போகலாம். ஆனா வள்ளுவர் அவ்வளவு சின்னதா ஒரு நாலு வார்த்தையில எல்லாம் முடிக்க மாட்டாரு. இருக்கிறதே மொத்தம் ஒன்றரை வரி தான். அந்த ஒன்றரை வரியில இருக்கக்கூடிய மிச்சம் மூணை தான் பாக்குறோம். முதல்ல நாலு வந்திருக்கும் வார்த்தைகள். அந்த நாலு சொற்கள் என்ன அப்படின்னா, வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். எப்பொழுதாவது ஒரு குளக்கரையோ அல்லது ஒரு தடாகமோ, அந்த தடாகம்ங்கிற வார்த்தை கூட உங்களுக்கு மறந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது தமிழிலிருந்து வழக்கொழிந்து போன ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு.
தாமரை பூக்கக்கூடிய தடாகம் அப்படின்னு சொல்லுவோம். தி வாட்டர் பிளான்ட்ஸ், அதுல தாமரையாக இருக்கலாம், அல்லியாக இருக்கலாம், ஆம்பலாக இருக்கலாம். அந்த மலர் பூக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க பார்த்திருக்கலாம், ரொம்ப கோடை காலமாக இருக்கும் பொழுது தண்ணீர் முழுவதும் வற்றி போய் சேறு குழைந்து இருக்கக்கூடிய இடத்துல பூத்தா கூட அது எப்படி பூக்கும் தெரியுமா? அந்த சேற்றில் மலர்ந்த செந்தாமரையாக இருக்குமே தவிர சேரை தன்மேல் பூசிக்கொள்ளாது அந்த செந்தாமரை. எவ்வளவு சேரான இடத்துல பூத்தா கூட அதனுடைய காம்பு தண்ணீர் மட்டத்தை விட இன்னும் உயரமாக தான் இருக்கும். அப்ப பூவுக்கும் அதனுடைய காம்பின் நீளம், அந்த தண்ணீர் மட்டம், இதற்குள்ள ஏதோ ஒரு ஒத்திசைவு இருக்கு. There is some kind of an understanding. ரொம்ப அழகாக வள்ளுவர் சொல்றாரு, வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். நீங்க பார்க்கும்பொழுது கோடை காலத்தினால் அப்படியே சேறு குழைந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல பூத்திருக்கக்கூடிய பூவும் அந்த நீர் மட்டத்தை விட மேலே எழும்பி நிற்கும் அதனுடைய காம்பு. சரி, ஒரு பத்து மழை பெழிஞ்சிருச்சு, கண்டிப்பாக தண்ணீர் அதுல நிறைஞ்சிருக்கும், இப்ப பூ முழுகி போயிருக்கும் அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அப்பொழுது பூவை பார்த்தாலும் அந்த பூ தண்ணீர் மட்டம் மேலே உயர உயர தன்னை உயர்த்தி கொண்டே மேலே போகும். வணக்கம். ஒரு சந்தோஷமா ஒரு வணக்கம் திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம். I would appreciate a happy echo from you all. வணக்கம். Thanks a lot. இந்த வணக்கம் எனக்கு மட்டும் அல்ல, இங்க வரணும்னு ஆசைப்பட்டு இல்ல டென்டல் காலேஜில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறதுனால somebody who is absent but yet present here, uh, Doctor Karunanidhi அவர்களுக்கு இந்த வணக்கம் அங்கே போய் சேரணும், ப்ளஸ் மேடம்க்கு போய் சேரணும். இங்க மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் அது சொந்தமானது, முன்னால் உட்கார்ந்துருக்கக்கூடிய எல்லா ப்ரொஃபஸர்ஸ்க்கும் அது சொந்தமானது. So when I ask you வணக்கம் திருப்பி சொல்லுங்க அப்படின்னா, நீ கொடுத்த வணக்கத்தை எல்லாம் சிறப்பு விருந்தினராக எடுத்துட்டு போறதுக்கு நான் வரவே இல்லை. This வணக்கம் belongs to everybody who has played a very crucial role in building up this empire. Sri Vivekananda Educational Institutions அப்படின்னு சொன்னா அது சாதாரணமான ஒரு கல்லூரி கிடையாது, மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம். It's an empire. அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இது போய் சேரணும். அதனால தான் உங்ககிட்ட இருந்து வலுக்கட்டாயமாக ஒரு வணக்கம் கேட்டு வாங்கினேன் நான். So thank you ever so much. அழைத்தமைக்கு மிகப்பெரிய நன்றி. நான் மேடம் கிட்ட பக்கத்துல உட்காந்து கேட்டுட்டே தான் வந்தேன். ஏன்னா இந்த கேம்பஸ் எனக்கு புதியது, எப்பொழுதும் போகக்கூடியது திருச்செங்கோடு கேம்பஸ். உள்ள வரும்பொழுது அவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கு, அவ்வளவு நிறைவாக இருக்கு. என்ன காரணம்? என்னை பத்தி அறிமுகப்படுத்தின போது எவ்வளவு பேர் கேட்டீங்கன்னு தெரியாது. நான் போகக்கூடிய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள்ல இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஆடிட்டோரியம் கிடையாது. It has never been there.
ஆக்சுவலி நீங்க கை உங்களுக்காகவும் தட்டிக்கிறீங்க, உங்களுக்காக இவ்வளவு அழகான ஒரு கனவு மண்டபத்தை உருவாக்கிய நபருக்காகவும் சேர்த்து தான் கை தட்டுறீங்க. இதே மாதிரி மிகப்பெரிய அரங்கம், என்னை மலைப்பில் ஆழ்த்திய அரங்கம் திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அந்த அரங்கம். உள்ள போகும்பொழுது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்கும். Is there any other auditorium which is as wide and big and comfortable like this in any part of South India? I really do not know. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு, அவ்வளோ கலை நுணுக்கங்களோட இருக்கு, அவ்வளவு நிறைவாக இருக்கு, உங்களுக்கு ரொம்ப வசதியாக கூட இருக்கு. நாம் போகக்கூடிய அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள், அந்த பெரும்பாலும் உள்ள போகும்பொழுது குழந்தைகள் தரையில தான் உட்கார்ந்துருப்பாங்க. இங்க அரசு பள்ளி குழந்தைகள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுபவம் உண்டு. எனக்கு அந்த அனுபவம் உண்டு. ஏன்னா நான் அரசு பள்ளி மாணவி, அரசு கல்லூரி மாணவி. எனக்கு தெரியும் அது எப்படி இருக்கும்னு தெரியும். ரொம்ப பிரமிப்பாக இருக்கு இந்த வசதியை பார்க்கும்பொழுது, ரொம்ப பிரமிப்பாக இருக்கு. ஒரு சின்ன வருத்தம், கொஞ்சம் நிதானமா பிறந்து வந்திருக்கலாமே, இவங்களோட வயதிலேயே வந்திருக்கலாமே, எதற்கு அவசரமாக இப்படி பிறந்து அவசரமாக வயசாகி அவசரமாக வந்திருக்கோம் அப்படின்னு கூட தோணுது. So first thing is you should be very very thankful. எங்கிருந்து கிளம்பி வந்திருக்கீங்கன்னு தெரியாது, ஆனா இந்த மிக பிரம்மாண்டமான கல்வி சாம்ராஜ்யத்தின் ஒரு அங்கத்தினரா மாறியாச்சுன்னு தான் உங்க கழுத்துல இருக்கக்கூடிய இந்த அடையாள அட்டை காணக்கூடியது. இந்த அடையாள அட்டைக்கு ஒரு காலம் உண்டு. முதலாம் ஆண்டு குழந்தையாக இருந்தா மூன்றாம் ஆண்டு வரைக்கும், இல்ல நீங்க படிக்கக்கூடியது நான்கு ஆண்டுகளாக இருக்குமே ஆனால் நான்கு ஆண்டுகள் வரைக்கும். ஆனா அது வரைக்கும் மட்டும் இல்ல, அதற்கப்புறமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இதனுடைய முன்னாள் மாணவர் முன்னாள் மாணவி அப்படின்னு நினைச்சு நினைச்சு பெருமைப்படுறதுக்கு இந்த கேம்பஸ், இந்த auditorium, this is more than enough. அப்ப தொடங்கும் பொழுதே எதுல தொடங்குறேன் நானு? உங்களுடைய மனது எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு உங்க உயரம் போகும். என்னுடைய மெயில்ல மேடம்க்கு அப்படிதான் நான் கொடுத்திருந்தேன், உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு தான் டாபிக் நான் கொடுத்திருந்தேன். ஆனா அந்த உள்ளத்தனையது உயர்வு போகணும் அப்படின்னா அதற்கு முன்னால ஒரு சென்டென்ஸ் ஒண்ணு வருது. எல்லாரும் பள்ளிக்கூடத்துல கண்டிப்பா படிச்சிருப்பீங்க, திருக்குறள் மனப்பாட செய்யுளாக கூட வந்திருக்கும். ஒரு இரண்டு மதிப்பெண்களுக்காக அவசர அவசரமா படிச்சிருப்போம். இரண்டு மதிப்பெண்கள் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ஏன்னா ஆங்கிலமாக இருந்தா பங்க்சுவேஷன் மார்க் வேணும், தமிழ் அந்த பங்க்சுவேஷன் மார்க்கும் திருக்குறளுக்கு தேவைப்படாது. எழுதியிருப்போம், இரண்டு மதிப்பெண் கிடைச்சிருக்கோம், அதோட போயிருப்போம். ஆனா அதனுடைய ஒரு பகுதியை எடுத்துதான் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு உங்களுக்கு நான் கொடுத்திருந்தேன். பிரின்சிபல் மேமுக்கு போட்ட மெயில்ல அது முக்கியமாக தமிழ்ல தனியா எழுதியிருந்தேன். என்ன காரணம் அப்படின்னா, என்னை அறிமுக உரைப்படுத்த போது கேட்டிருப்பீங்க, நான் மேடை பேச்சாளர் அல்ல, தோ என் முன்னால் இருக்கக்கூடிய போர்டு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆனால் பெரும்பாலும் எனக்கு ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு வாக்கியமாக இருக்கும். ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஒரு கல்லூரியில ஆங்கிலத்துறையில பேராசிரியராக இருந்ததை அப்படியே நகர்த்திட்டு ஏதோ இந்த அஞ்சாறு வருஷமா மேடையில பேசுறதையே ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு மேடை பேச்சாளர் அப்படின்னு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துறாதீங்க, நான் இன்னும் ஆசிரியர். வரும்பொழுது ராகநிதி மேடம் கிட்ட அதுதான் திருப்பி நான் சொன்னேன், ma'am, I am yet to become a public speaker, I am still continuing as a professor in my mind. என் தலைக்குள்ள இன்னும் நான் ஆசிரியராக மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்தேன். அதனால உங்க கூட பேசும் பொழுது இந்த நேரத்தை நான் யாரோடையும் பங்கு போட்டுக்க கூடாது. எங்களுக்கு முன்னால வச்சிருக்கக்கூடிய அந்த அஜெண்டால பாத்தீங்க அப்படின்னா உங்க கூட நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஞாபகப்படுத்தினா I need an interaction with children. குழந்தைங்களோட ஒரு சின்ன கலந்துரையாடல் எனக்கு தேவைப்படும். அப்புறம் உங்களுடைய மிக சந்தோஷமான ஆடல் பாடல் அந்த கொண்டாட்டம் இவை எல்லாமே மதியத்திற்கு போயிடும். அதையும் நான் விண்ணப்பமாக தான் கேட்டிருந்தேன். ஆனுவல் டேக்கு வரணும் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நான் சொன்னேன், ஐயோ அதற்குள்ள நான் பொருந்தி வரமாட்டேனே, I am not the appropriate person அப்படின்னு சொன்னேன். இல்லை, நீங்க மட்டும்தான் பேசுறீங்க, குழந்தைங்களோட இன்டராக்ஷன். அது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தைரியமா ஒரு தலைப்பு கொடுக்க முடிஞ்சது. எதை பத்தி பேச போறாங்க, எதையோ பேசுவாங்கன்னு இல்லாம எதை பத்தி பேச போறாங்க. குழந்தைங்க கிட்ட இன்னொரு விண்ணப்பம். I know எல்லாரும் மருத்துவத்துறையில சேர்ந்தவங்க இருக்கீங்க, யோகாக்குள்ள இருக்கிறவங்க இருக்கீங்க, காமர்ஸ் இருக்கீங்க, டீச்சர் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே இருக்கீங்க. உங்க அத்தனை பேர்கிட்டயும் ஒரு முதல் விண்ணப்பம், இந்த அரங்கத்துக்குள்ள மீண்டும் மீண்டும் நிறைய தடவை வருவீங்க நீங்க. நிறைய பேர் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அப்படி பேசும்பொழுது கூட நான் எப்பொழுதும் நினைப்பேன், I am not talking at you, I am not talking to you, I am talking with you. பெரிய வேறுபாடு இதுல இருக்கு. உங்ககிட்ட பேசல, உங்களோடு பேசிட்டு இருக்கேன் நான். இப்படி வரும்பொழுது in future you will have lots of people visiting you. நிறைய நிறைய பேர் வருவாங்க. ஆரோக்கியமான மிகவும் சந்தோஷமான புரிதலோடு இருக்கக்கூடிய பேச்சுகள் இந்த மேடை நிறைய பார்க்க போகுது. ஆனா இங்க நீங்க தங்க போற காலம் என்னமோ குறைந்த காலம் தான். உங்களுக்கு இவ்வளவு காலங்கள் தான் இங்க இருக்க முடியும் அப்படின்னு கொடுத்தாச்சு. இனிமே எவ்வளவு அவசரமாக உங்களை கூட்டிட்டு வந்தாலும் சரி, எப்படி உங்களுக்கு மேல ஒரு கோட் இருக்கோ, எப்படி இந்த உடை கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா you don't belong to this department, you don't belong to this college அப்படிங்கிறது தெளிவா தெரியுதோ. மருத்துவர்னா எனக்கு இதுவாக இருக்கணும், ஆசிரியர்னா இதுவாக இருக்கணும், காமர்ஸ்னா இதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி you have something to identify yourself. கூடவே ஒரு சின்ன நோட் ஒன்று எடுத்துட்டு வர பழக்கத்தை வச்சுக்கோங்க. எனக்காக மட்டும் கேட்கல, எல்லோருக்காகவும் சேர்த்து தான் கேட்கிறேன். ஒரு சின்ன குறிப்பேடு, ஒரு பேனா மிக முக்கியமானது. ஏன்னா உங்களை அடையாளப்படுத்தக்கூடியது அதுவாக தான் இருக்கும். ஒரு இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நான்காவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என் கைக்கு வந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது பதினொன்னாக இன்னும் பத்து நிமிஷம் இருக்கும்போது கிடைச்சது. நான் பேச ஆரம்பிச்சு நான்கு நிமிடங்கள் ஆயிடுச்சு.
நீங்களும் நானும் ஒன்னா சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கடந்ததுக்கு அப்புறம் யானை கட்டி இழுத்தாலும் போன நேரம் வராது அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரத்துக்குள்ள, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள மீண்டும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இறைவனும் இயற்கையும் மறுபடியும் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. எங்காவது ஒரு இடத்துல சந்திப்போம். ஆனா இவ்வளவு அழகான சூழல்ல, இவ்வளவு அமைதியான சூழல்ல, நாட்டினுடைய எல்லையில இன்னும் படபடப்பும் பரபரப்பும் இன்னும் அமைதியினும் இருக்கும் பொழுது மிக பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில உங்களை உட்கார வச்சு நான் சந்திக்கக்கூடியது அப்படிங்கக்கூடியது தெரியாது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோம். அந்த சின்ன குறிப்பை எடுத்துட்டு வந்தீங்க கையில அப்படின்னா பேசும்பொழுது யாருடைய வார்த்தையில இருந்தாவது ஏதாவது ஒரு நல்லது உங்களுக்கு கிடைக்குமே. ஆனால் தெரியாது எந்த வாயிலிருந்து எந்த நல்ல வார்த்தை உங்கள் மனதில் விதையாக விழுந்து பத்து வருடம் கழித்து இதே தேதி மறுபடியும் வரும்பொழுது, இதே இருபத்தி ஆறாம் தேதி, இதே நான்காவது மாதம், இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பதிலாக முப்பத்தைந்து வரும்பொழுது இதே மேடைக்கு சிறப்பு விருந்தினர்களாக இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குழந்தை வரலாம். அந்த குழந்தைக்கு ஒரு பூ, கண்டிப்பா ஒரு பொன்னாடை, ஒரு பூங்கொத்து, ஒரு நினைவு பரிசு எல்லாமே வழங்கப்படலாம். உங்களை பத்தி முன்னால் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசலாம், உங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கலாம், நீங்க நின்ன உடனே கைத்தட்டல் எல்லாம் கிடைக்கலாம். ஆனா அந்த விதை இன்னைக்கு மனதுல விழறதா மனதுல எடுத்துக்கோங்க. After ten years what am I going to do? அதனால தான் அந்த உள்ளத்து அணையது உயர்வு அப்படிங்கிற தலைப்பு நான் கொடுத்ததுக்கு அதுதான் காரணம். இன்னொன்று என்ன, P S G college of arts and சயின்ஸ்ல நான் பேராசிரியராக இருந்த காலகட்டத்தில் பல மேடைகள்ல சொன்ன ஒன்றை தான் நான் மறுபடியும் சொல்றேன். இருந்த காலகட்டத்தில் எங்களுடைய கல்லூரிக்கு அருகில் இருக்கக்கூடியது கொடிசியா அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வளாகம். அதற்குள்ள நிறைய அரங்கங்கள் உண்டு. அப்போ நம்ம எல்லாரும் கொண்டாடக்கூடிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதியாக முதல் குடிமகனாக இருந்த காலகட்டத்தில் அங்க நடந்த ஒரு பன்னாட்டு ஒரு, it's not a seminar, it was more than that, ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோமே, அதுக்கு அவர் வந்திருந்தாரு. அவரை தான் அழைத்திருந்தாங்க. ஒன்பது மணிக்கு தொடங்கணும். எட்டு நாற்பத்தி அஞ்சு நான் வந்தாச்சு. எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு அவருடைய செக்யூரிட்டி கார்ட்ஸ் அத்தனை பேரும் அவரை கூட்டிட்டு வராங்க. இப்படியே பக்கத்துல நின்றுருக்கோம். இதற்கு முன்னால மிக அதிகமாக எங்கிட்ட கேட்டாச்சு, நான் அவரை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அறிமுகப்படுத்துறதுக்கு சரிய சம்மதம் கொடுத்தாச்சு. கொடுத்த அடுத்த நிமிடம் என்னை பற்றி எல்லாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவரோடு ஒரு மேடையில் நிற்க எனக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பது வேறு, பாதுகாப்பான ஒரு பெண் தானா நான் என்பதையும் தெரியணும். ஏன்னா நாட்டினுடைய முதல் குடிமகன் அங்க நிற்கும் பொழுது மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரை பற்றி அத்தனை ஆராய்ச்சியும் கண்டிப்பாக நடக்கும். வந்து நின்று அவரை நான் ஆங்கிலத்தில் தான் அவரை நான் அறிமுகப்படுத்தணும். ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்ன காரணம், தமிழுக்கு அவரை பிடிக்கும், அவருக்கும் தமிழ் மிகவும் பிடிக்கும். அப்படி இருக்கும் பொழுது சரி ஆங்கிலத்தில், mainly because it is an international conference and everybody will have to understand.
ஒரு மிகப்பெரிய சூரியனை ஒரு மின்மினி பூச்சி அறிமுகப்படுத்துறது எவ்வளவு சிறுமையாக இருக்குமோ அப்படிதான் நான் உணர்ந்தேன். ஆனா அங்க போய் நிற்கும் பொழுது ஒரு வணக்கம் சொல்றதுக்கோ இல்ல கையில ஒரு குறிப்பேடு வைக்கிறதுக்கோ ஒண்ணு வேணாம், ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃப் எடுத்து இப்படி முகம் துடைக்கிறதுக்கோ இல்ல ஒரு இருமலோ தும்மலோ எதுவும் பண்ணக்கூடாது. There should not be any kind of sudden movement from me. ஏன்னா நாட்டினுடைய முதற் குடிமகன் அங்க நின்றுட்டு இருக்காரு, அவரை சுத்தி எல்லாரும் ஆயுதங்களோடு அவருடைய பாதுகாப்புக்காக நின்றுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு நான் அசைந்தேன் அப்படின்னா அவங்களுடைய ஆயுதம் என்னை நோக்கி திரும்பும். அதுதான் அவ்வளவு அமைதியா சிலை அடிச்ச மாதிரி நின்று அவரை அறிமுகப்படுத்தி முடிச்சாச்சு. அத்தனை நேரம் ஆங்கிலத்தில் தான் என்னுடைய அறிமுகம் இருந்தது. அறிமுகப்படுத்தி முடித்ததற்கு அப்புறம் அப்துல் கலாம் ஐயா வந்திருக்கக்கூடிய அந்த இன்டர்நேஷனல் டெலிகேட்ஸ் அவங்கள நோக்கி பேச ஆரம்பிக்கணும். வந்து நின்ன அடுத்த நிமிஷம் ஐயா சொன்னது வணக்கம். அவர்கிட்டேருந்து படிச்சதுதான் இந்த பாடம். யாராக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் என் மொழியில் ஒரு வணக்கம் சொல்வதை விட எதிரில் இருப்பவர்களுக்கு நான் தரக்கூடிய மரியாதை வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருந்தது. ஐயா அந்த வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், he was a teacher also. அதுதான் பெரிய விஷயம். டாக்டர் ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, அப்துல் கலாம் ஐயாவாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்த அந்த நிலையை அவங்க ஒரு நாளும் விட்டு கொடுத்ததே கிடையாது. ஸோ அவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு டீச்சர் உயிரோடையே இருந்துட்டு இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு டீச்சர் இருப்பாங்க. அவர் வணக்கம் சொன்னதுக்கு அப்புறம் there was a pause, ஒரு சின்ன இடைவெளி. அந்த பாஸ் எப்படி இருந்தது அப்படின்னா, திருப்பி எனக்கு ஒரு வணக்கம் வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது எப்பொழுதுமே ஆசிரியர்களுடைய ஒரு கண்டிப்பான ஒரு விஷயம். அதுதான், when you are greeted you should greet back. அதுதான். இன்னொன்னு, அந்த காலகட்டத்தில் இன்ஸ்டால்மெண்ட்ல எல்லாம் வணக்கம் சொல்ற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம், இது வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல. ஏன்னா only the English man greets you in instalment. He says good morning. So what about my afternoon? Fine, good afternoon தனியா. Then what will happen to my evening? Good evening தனியாக. Then what is my night? Yes, good night. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தவணை முறையில உங்களை வாழ்த்த பழக்கம் வேணா மேற்கே உலகத்துக்கு இருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமோ இந்தியாவில் நமஸ்காரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா முழுவதும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. வணக்கம் அப்படின்னா வணங்கத்தகுந்த தெய்வீகத்தன்மை உங்களுக்குள் இருக்கிறது, அதை நான் வணங்குகிறேன் அப்படின்னு மட்டும் பொருள். அது காலையோ மதியமோ மாலையோ எதுவும் கிடையாது. வணக்கம் அப்படின்னு சொன்னாரு. அரங்கத்துல இருக்கிறவங்கள பாதி பேருக்கு வணக்கம்னா என்னன்னு தெரியாது. முன்னால இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வணக்கம்னா என்னன்னு தெரியும், இந்தியாவை சேர்ந்தவர்களுக்கு வணக்கம்ங்கிற வார்த்தை இருக்கிறது தெரியும். But it was an international conference and most of the people were not ready for that. ஆனா அவர் சொன்ன அந்த வணக்கம் அப்படிங்கிற வார்த்தையை அதிர்ந்து வந்த அடுத்த நிமிஷம் தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் திருப்பி வணக்கம் சொன்னாங்க. அடுத்து ஐயா தொடங்கினது அந்த குறள்.
வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதிலிருந்து அந்த உள்ளத்தனையது உயர்வை மட்டும்தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். ஆனா இன்னைக்கு ஒரு week long you have been celebrating, that's what I heard when the welcome address was presented. ஒரு வீக் லாங் செலிப்ரேஷன், ஸ்போர்ட்ஸ் டேலேருந்து ஆரம்பித்து எல்லாமே கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்கு. எல்லாமே உங்களுடைய the other aspect of you, இங்க மாணவியாகவும் மாணவராகவும் உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்களுடைய பல தரப்பட்ட பல பரிணாமங்கள் பரி பரிமாணங்கள் அத்தனையும் தெரியிற மாதிரி ஒரு வாரம் பூரா போயிருக்கு. ஐயா ரொம்ப அழகாக சொன்னது, வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். இதற்கு யாரும் பொழிப்புரையெல்லாம் எழுத வேண்டாம், ஒன்றரை வரி தான். அதுக்கு நான் விதின் பிராக்கெட்ஸ் என்னுடைய மெயில்ல ஒரு வரியும் ஆட் பண்ணியிருந்தேன். Your attitude decides your altitude அப்படின்னு போட்டிருந்தேன். உங்க கல்லூரியில் இருக்கக்கூடிய லைப்ரரியில தயவு செஞ்சு போய் தேடி பார்க்கலாம். ஏன்னா உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மொபைலுக்குள்ள உலகம்தான் வந்திருக்குமே தவிர அறிவெல்லாம் வந்ததாக எனக்கு இன்னும் தெரியல. அறிவும் ஞானமும் கண்டிப்பா நூலகத்துக்குள்ளதான் இன்னும் பத்திரமா உட்கார்ந்துட்டு இருக்கு. பொருள் தெரியல வார்த்தைக்குன்னா தெசாரஸ் உங்க கையில இருக்கிற மொபைல் சொல்லும், எங்கெங்க என்ன நடந்தது மொபைல் சொல்லும், மறுபடியும் ரெஃபரன்ஸுக்கு மொபைல் சொல்லும். ஆனாலும் ஒரு நூலகத்தில் உட்கார்ந்து புத்தகத்தை வாசிப்பதற்கான அந்த நிகழ்ச்சி எதுவும் கிடையாது. ஷிவ் கேரா அப்படிங்கிறவர் எழுதின you can win அப்படிங்கிற ஒரு புத்தகம், அவர் அதை எழுதி அவர் தான் வின் பண்ணாரு, நாம யாரும் வின் பண்ணோமான்னு தெரியாது. அதுல he will say your attitude decides your altitude. உன்னுடைய எண்ண ஓட்டம் எவ்வளவு உயர்வாக இருக்கிறதோ அதை பொறுத்து வாழ்க்கையில் நீ எவ்வளவு உயரம் போவாய் என்று. உலகம் பூரா ஆஹா ஓஹோ இது எவ்வளவு அழகான கொள்கை அப்படின்னு கொண்டாடினாங்க. எனக்கு அப்ப தோணுச்சு, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால வள்ளுவர் ரொம்ப சுலபமா சொல்லிட்டு போயிட்டாரு. உள்ளத்து அணையது உயர்வு, உன் மனசு எவ்வளவு உயரம் போகுதோ அவ்வளவு உயரத்துக்கு நீ போகலாம். ஆனா வள்ளுவர் அவ்வளவு சின்னதா ஒரு நாலு வார்த்தையில எல்லாம் முடிக்க மாட்டாரு. இருக்கிறதே மொத்தம் ஒன்றரை வரி தான். அந்த ஒன்றரை வரியில இருக்கக்கூடிய மிச்சம் மூணை தான் பாக்குறோம். முதல்ல நாலு வந்திருக்கும் வார்த்தைகள். அந்த நாலு சொற்கள் என்ன அப்படின்னா, வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். எப்பொழுதாவது ஒரு குளக்கரையோ அல்லது ஒரு தடாகமோ, அந்த தடாகம்ங்கிற வார்த்தை கூட உங்களுக்கு மறந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது தமிழிலிருந்து வழக்கொழிந்து போன ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. தாமரை பூக்கக்கூடிய தடாகம் அப்படின்னு சொல்லுவோம். தி வாட்டர் பிளான்ட்ஸ், அதுல தாமரையாக இருக்கலாம், அல்லியாக இருக்கலாம், ஆம்பலாக இருக்கலாம். அந்த மலர் பூக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க பார்த்திருக்கலாம், ரொம்ப கோடை காலமாக இருக்கும் பொழுது தண்ணீர் முழுவதும் வற்றி போய் சேறு குழைந்து இருக்கக்கூடிய இடத்துல பூத்தா கூட அது எப்படி பூக்கும் தெரியுமா? அந்த சேற்றில் மலர்ந்த செந்தாமரையாக இருக்குமே தவிர சேரை தன்மேல் பூசிக்கொள்ளாது அந்த செந்தாமரை. எவ்வளவு சேரான இடத்துல பூத்தா கூட அதனுடைய காம்பு தண்ணீர் மட்டத்தை விட இன்னும் உயரமாக தான் இருக்கும். அப்ப பூவுக்கும் அதனுடைய காம்பின் நீளம், அந்த தண்ணீர் மட்டம், இதற்குள்ள ஏதோ ஒரு ஒத்திசைவு இருக்கு. There is some kind of an understanding. ரொம்ப அழகாக வள்ளுவர் சொல்றாரு, வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். நீங்க பார்க்கும்பொழுது கோடை காலத்தினால் அப்படியே சேறு குழைந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல பூத்திருக்கக்கூடிய பூவும் அந்த நீர் மட்டத்தை விட மேலே எழும்பி நிற்கும் அதனுடைய காம்பு.
சரி, ஒரு பத்து மழை பெழிஞ்சிருச்சு, கண்டிப்பாக தண்ணீர் அதுல நிறைஞ்சிருக்கும், இப்ப பூ முழுகி போயிருக்கும் அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அப்பொழுது பூவை பார்த்தாலும் அந்த பூ தண்ணீர் மட்டம் மேலே உயர உயர தன்னை உயர்த்தி கொண்டே மேலே போகும்.
ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். ஒரு பொழுதும் வாழ்வு தரியார் கருதுப கோடியும் அல்ல பல முயூவ விளக்க உரை. அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையே ஆராய்ந்து அறிவதில்லை யூதானால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிரும் உடம்பும் இணைந்திருந்தும் உடம்பின் நிலையற்ற தன்மையை ஒரு கணப்பொழுதும் அறிய இயலாதவர் கோடிக்கும் மேலான நினைவுகளை எண்ணி நிற்பர். கலைஞர் விளக்க உரை. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள்.